Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 31/08/2025 ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சம்ருதியினோட குழுக்கள் தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த மாதம் 31ங்கிறது நமக்கு இந்த மாதனுடைய கடைசி. இதில் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர்கள் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நேற்றைய பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம்னா ப்ளஸ் ரெண்டாம் நம்பரை நம்ம ரொம்ப அதிகமாக டார்கெட் பண்ணியிருந்தோம். அது ரொம்ப மாசாக வந்துருந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு நம்பர் டார்கெட் பண்ணுறோம், அந்த நம்பர் கண்டிப்பாக மாதம் நமக்கு ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம எதுக்காக கொடுக்குறோன்னா ஒரு நம்பரை நம்ம டார்கெட் பண்ணுறோன்னா அந்த நம்பருக்கு நிறைய வேல்யூ இருக்கணும். வேல்யூ இல்லாத நம்பரை நான் டார்கெட் பண்ணவே மாட்டேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் இருக்காது. என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு ட்ரையல் நம்பர் 628. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 229 இல்லையா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 923. இது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி எஸ்எம் வந்து நமக்கு இன்றைக்கி 17வது ட்ரா. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஓவரால் நம்ம இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதுலேயும் பாருங்கள், குறிப்பாக இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 584 ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து 995 9ஆம் நம்பர் மறுபடியும் மேட்ச் ஆயிருக்கு. அதே மாதிரி 600 500 960 9ஆம் நம்பர் மேட்ச் இருக்குது. 920 மறுபடியும் 9ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. பட் இதை கனெக்ட் பண்ணி 9ஆம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி கண்டிப்பாக வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சம்ருதினை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நமக்கு அடிக்கப்பட்ட நம்பரில் வந்து 9 நம்பரை ஏ போர்டில் மட்டுமே ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனாக்கா அவங்க மட்டும்தான் நமக்கு இந்த மாதத்தில் அதிகமான 9 நம்பரை ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. அப்போ தான் தெரிய வருது இல்லையா? நமக்கு இங்கே வந்து அதிகமான 9 நம்பர் அதிகமாக நமக்கு யார் ப்ளே பண்ணிக்கிறாங்கன்னா உங்களுக்கு சம்ருதின் மட்டும்தான் அதிகமாக ப்ளே பண்ணிக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக அது மாதிரி நமக்கு அதிகமாக வரக்கான வாய்ப்புகள் 9 நம்பருக்கான பேசிக் ரூல் இருக்குது. ஏன்னா இன்னும் கூட நமக்கு இன்னும் 20 நாளைக்கு மேலே வந்து 9 நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. என்னங்க இவ்வளோ இத்தனை நம்பர் வந்ததுக்கப்புறமும் பெண்டிங்கில் இருக்குதுன்னு சொல்கிறீங்களே எப்படிங்க அப்படின்னா பி போர்டில் மட்டும் நமக்கு அப்படியே தான் நிற்கிது. கிட்டத்தட்ட 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக அது மாதிரி எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். அது மாதிரியான ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். மாத கடைசி நமக்கு நிறைய நம்பர் பெண்டிங்ஸாக இருக்குது. நான் பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் நிறைய நம்பர் இருக்குது. இந்த நம்பர் தான் இன்னும் இல்லை, நிறைய நம்பர் பெண்டிங்கில் ஆயிடுச்சு. பட் அடுத்த மாதம் வந்து 9வது மாதம் வந்து எந்த மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் நம்ம பெனிஃபிட்டாக கொண்டு வரோம். பட் அந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுக்கணும் கூட எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு சில நம்பர் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அதில் ஷேர் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு நம்ம வாழ்க்கையில் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நம்முடைய வேத ஜோதிடத்தினுடைய நுணுக்கங்களை பற்றி நம்ம நிறைய பேசிட்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப என்ன சொல்கிறது, உங்களுக்கு மனசுக்கு ஒரு தெம்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய தன்மையை பற்றி நம்ம பேசுகிறோம். ஒவ்வொரு ராசிக்கு யார் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்கும், இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன வேலைகள்லாம் பண்ணுது, இதனால் உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளங்களை சந்திக்க போகிறீங்க, என்னென்ன ப்ராப்ளங்கள் இதன் மூலியமாக உங்களுக்கு நிவர்த்தியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். ஏன்னா கேட்டிங்கன்னா இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து யோகமாக இருந்தால் இன்னொருத்தவங்களுக்கு அவயோகமாக இருக்கும். அவயோகம்னா என்னங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட், யோகத்துக்கு நேர் ஆப்போசிட் கொண்டு செய்கிறது தான் அவயோகம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அதுதான் வேத ஜோதிடத்தோட முக்கியமானவை. ஏன்னா ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதனுடைய வேலையை செய்யும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஸ்தானம் பலம் பெற்று உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம் யோக திசையில் அமர்ந்துருச்சு அப்படின்னா கட்டாயம் அது உங்களுடைய வெளுத்து வாங்கும் கண்டிப்பாக. அது ஒரு 16 வருஷம் 17 வருஷம் இல்லை 19 வருஷமாக இருக்குது அப்படின்னா அதில் பாதியாவது நமக்கு கண்டிப்பாக அது நல்லது செஞ்சிடும். 14 வருஷம் நினச்சிங்கன்னா பாதிக்கு பாதி நமக்கு நல்லது செஞ்சிடும். அதனால தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் டெய்லியும் 6 மணிக்கு அந்த வீடியோ வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தா போதும். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 27, சி போர்டில் 12, 2 போர்டு பெண்டிங். ஓகேவா? அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஆல்ரெடி நமக்கு 2 போர்டு வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து சி போர்டில் மட்டும் 7. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 17, சி போர்டில் வந்து 4, சி ஏ போர்டில் சி போர்டில் 4, சி போர்டில் வந்து 5. சரியா? அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 11, சி போர்டில் நமக்கு 9. சரிங்களா? அப்போ நமக்கு இதுவே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இதுவே நமக்கு வந்து 7, 11, 9 அப்படிங்கிற நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 2, சி போர்டில் 21, ப்ளஸ் 2 நம்பருமே நமக்கு இதுலேயும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரும் நமக்கு அப்படி தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு 14 நாளாக இருக்குது, பி போர்டில் 14 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக இருக்குது. அப்போ இதில் வந்து ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து 2. நமக்கு இதுவும் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்க? அதை கனெக்ட் பண்ணி தான் 2 போர்டு பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 13, பி போர்டில் வந்து நமக்கு 1, சாரி 5, சி போர்டில் வந்து 11. அப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். அடுத்து வந்து நம்ம ஒன்பதாம் நம்பரை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 4, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. சரிங்களா? அது போக வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து 15, சி போர்டில் வந்து 13. அப்போ இதுலேயும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். அப்போது 2 போர்டு பெண்டிங் நம்பர் நமக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், பெண்டிங் நம்பரே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்குள்ளே பாருங்கள் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு, இது 2 போர்டு பெண்டிங்கு, இது 2 போர்டு பெண்டிங்கு, இது 3 போர்டு பெண்டிங்கு, இது 2 போர்டு பெண்டிங்கு, இது 2 போர்டு பெண்டிங். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 போர்டு நமக்கு 2 போர்டு பெண்டிங் மட்டுமே நிற்கிது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோம்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஆடி பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா நாளைக்கு நமக்கு வந்து இப்போ நீ வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ 29 இன்றைக்கி 30ஆம் தேதியா, 31 நமக்கு கரெக்டாக அடுத்தது 9வது மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதி வரைக்கும் நிறைய வின்னிங்ஸ் இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? நான் எப்பயுமே அப்படி தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு இதெல்லாம் வந்து பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படின்னா நமக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி சூப்பராக விழுகும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? தொடர்ச்சியாக வாட்ச் மட்டும் பண்ணுங்கள். நான் கொடுக்குற நம்பர் அப்படியே வச்சுட்டே இருங்க. நம்ம அந்தளவுக்கு தெளிவாக கொண்டு வரோம். வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் அதிகமாக இருந்தாலும் நமக்கு சூப்பராக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, 4 நம்பர். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கு 0, சாரி 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படி இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 659, அதே மாதிரி 935, 690, 639, அதே மாதிரி 356, 659, 396, 593, அதே மாதிரி 569, 335, 935. சரியா? பட் இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் அது மாதிரி மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 65, 59, 93, 35, அதே மாதிரி 63, 39, 56, 63, 95, 95, அதே மாதிரி 39, 36. சரிங்களா? மேட்ச் ஆகும். இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 229. சரியா? நம்ம நேற்று என்ன டிக்ளேர் பண்ணோம், கண்டிப்பாக 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி தான் இன்றைக்கும் 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. ஏன்னா 3 போர்டுமே பெண்டிங் 14, 14, 10 அப்படிங்கிற நம்பர் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எதிர்பார்க்குறோம் மேக்ஸிமம் அது செட் ஆகணும் அதிகமாக. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2க்கு 6ங்கிறத எப்பயுமே எக்ஸாக்ட் மேட்சிங். சரியா? உங்களுக்கு நல்லாவே தெரியும் 2க்கு 6. அதே மாதிரி 9க்கு 6ங்கிறது நம்ம எக்ஸாக்டாக கொடுப்போம். நம்ம எந்த சேனலில் கொடுக்குறாலே நம்ம சேனலில் கொடுப்போம் கண்டிப்பாக. அது மாதிரி தான். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே ப்ளஸ் வந்து 6ஆம் நம்பருக்கான சைஸ், அதாவது 2க்கு 6, அதே மாதிரி இந்த 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நாங்கள் அடுத்து 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 5, அதே மாதிரி 9க்கு 5, 2க்கு 5, இந்த 9க்கு 5, இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக செட்டாக இருக்கும். பட் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருக்கு பெருசுக்கு சிறுசு சிறுசுக்கு பெருசுங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட், பேசிக் கான்செப்ட். அந்த மாதிரி ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9 நம்பருக்கு, ஏன்னா நம்ம தான் 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து 20 நாளாக பெண்டிங்கில் தானே இருக்குது. நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி நமக்கு இன்னொரு விஷயம்னா 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பருக்கு எக்ஸாக்டான வாய்ப்பு. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வர வேண்டிய நம்பர் தான் அது. சரிங்களா? நம்ம வந்து ஏ போர்ட்லேயே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அதுபோக இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக கொடுக்காத நம்பர்னால் 3ஆம் நம்பர். சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ப்ளஸ் எனக்கு 6ஆம் நம்பர் மேலே எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பர் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.